நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது பகுதியாக பார்க்க போகிறதும், இந்த தடவை இந்தியாவுக்கு போன போது பார்க்க கிடச்ச ஒரு கிராம சிவாலயத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து கும்பகோணத்துலேருந்து ஆலங்குடி, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் வலங்கைமான் ஆலங்குடி இருக்குது. அந்த வலங்கைமான் வட்டத்தில் ஆலங்குடியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு தான் நம்ம போகிறோம். இது அது வந்து நீடாமங்கலம் சாலையில் போய் சேர்றது. இந்த ஆலங்குடிங்கிறது வந்து குரு ஸ்தலம். எல்லாருக்குமே நிறைய பேருக்கு குரு பரிகார ஸ்தலமாக தெரிஞ்சிருக்கும். அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் வந்தோம்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப் பேர் வந்துட்டு புலவர்நத்தம் அப்படின்னு. நிறைய ஊர்களை வந்து நத்தம்ங்கிற பேரில், குடிங்கிற பேரில் முடிகிற மாதிரி அப்படின்லாம் இந்த பகுதியில் நிறைய பார்த்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிது. இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் பகுதியில் கம்பர் நத்தம், கத்திரி நத்தம், புலவர் நத்தம்னு நிறைய ஊர்களை பார்க்க வாய்ப்புகள் கிடைச்சிது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த புலவர் நத்தம்ங்கிறது. அந்த பஸ் நிலையத்துலேருந்து மேற்கு பக்கமாக நம்ம திரும்பி உள்ளுக்குள்ளே போனோம்னா கிராமத்தில் நேராக இந்த கோவிலுக்கே போய் நம்ம சேர்ந்துருவோம். இந்த கோவிலுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்க, இந்த ஆலங்குடி குரு தட்சிணாமூர்த்தி கோவில், அந்த குரு பகவானோட கோவிலுக்கு ஆபத்சகாயேஸ்வரர் சுவாமி, அந்த கோவிலுக்கு எட்டு திக்குலேயும் அஷ்டதிக் பாலகர்கள் அவாவா பூஜை பண்ணியிருக்கா. அந்த மாதிரியான வச்சு பூஜை பண்ணின ஸ்தலங்கள் தான் இந்த எட்டு திக்குலேயும் இருக்கிறது. அதில் இந்த புலவர் நத்தம்ங்கிறது வந்துட்டு ஆலங்குடிக்கு தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்குது. இந்த தென்மேற்கு திசைக்கு அதிபதி வந்து நிருதி தேவன். இவரோட மனைவி பேர் வந்து கட்கி. இவர் இவரை வணங்குறதுனால இந்த தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய இந்த நிருதி தேவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த ஈசனை வணங்குறதுனால எதிரிகளோட பயம் எல்லாம் நீங்கிடுமா. அது தவிர தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு, மனசில் நிம்மதி, மன தைரியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவெல்லாம் விலகிறதுக்கு, அப்புறமா நிலம் மனை எல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான யோகம், இதெல்லாத்தையும் தரக்கூடியவர் தான் இந்த ஈசன் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நிருதி தேவன் பிரதிஷ்டை பண்ணபடியாக இந்த ஸ்தலத்தை ஈஸ்வரனுக்கு நிருத்தி புரீஸ்வரர் அப்படின்னே பேர். அம்பாள் தர்ம சம்வர்த்தினியாக இருக்கா.
இந்த நிருத்திபுரீஸ்வரர் வந்து கிழக்க பார்த்தும் அம்பாள் தெற்க பார்த்தும் ரெண்டு பேரும் ஒரே மண்டபத்துக்குள்ளேயே இருந்து தரிசனம் பண்ணுற மாதிரி நமக்கு காட்சி தரா. இந்த கோவில் ஒரு காலத்தில் பெரிய கோவிலாக இருந்திருக்கணும். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட மூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவிலுக்கு வாசல் வந்து வீட்டு தெற்கு பாரம் பக்கத்தில் தான் வாசல். அந்த வாசல் பக்கத்துலேயே ஒரு வீடு வீடெல்லாம் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிறவாட்ட கேட்டுன்னு தான் கோவிலை திறந்துன்னு போனோம். ஏன்னா இந்த கோவில் வந்து ஒரு கால பூஜை திட்டத்தில் இருக்கிறபடியாக கோவிலை திறந்துட்டு போகலாமான்னு கேட்டுன்னு உள்ளே போனோம். உள்ளே போனாக்க கிழக்கு வாசல் வழியாக போய் சுவாமியை பார்க்க முடிஞ்சது. அந்த வடக்கு வாச வடக்கு பக்கத்தில் பார்த்தேன்னாக்க பெரிய குளம் இருக்குது. இந்த குளமும் வந்து நிறுத்தி குளம் அப்படின்னு தான் சொல்லப்படுறது. இந்த ஸ்தலத்தில் அம்பாளுக்கு பக்கத்துலேயே அந்த பிரகாரத்திலேயே பார்த்தோம்னா மகா மண்டபத்திலேயே குரோதன பைரவர் இருக்கிறத தரிசனம் பண்ண முடியறது. சுற்றி வரும்போது பிள்ளையார் சுப்பிரமணிய சுவாமி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த நிறுத்தி தீர்த்தத்தில் இப்போ வந்து மீன் பிடிக்கிறதுக்கு ஏதோ கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறதா கேள்விப்பட்டேன். இந்த ஊருக்கு வந்து புலவர்நத்தம் அப்படின்னு எப்படி பேர் வந்ததுன்னு கேட்டாக்க, பூளை வல நத்தம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தோட ஆதி காலத்து பேராம். இரும்பூவளை அப்படின்னு சொல்லிட்டு ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமாகவே இருக்குது. அந்த பூளை வளம் நத்தம்ங்கிறது தான் இந்த இடத்தோட பேர். அது மருவி இன்னைக்கு புலவர் நத்தம் அப்படின்னு ஆயிருக்கு. தெற்கு வாசலாக இருக்கிறபடியாக இது ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வர்றது கிடையாது. ஒரு கால திட்டத்தில் தான் இருந்துட்டுருக்கு. இந்த கொட்டையூர் அப்படின்னு பக்கத்தில் இருந்த கொட்டையூரில் போய் பார்க்குற பாக்கியம் கிடைச்ச போது தான் அந்த சிவாச்சாரியார் சொல்லி, அதான வித்தானபுரம் என்கிற கொட்டையூர், அந்த சிவாச்சாரியார் சொல்லி தான் இந்த புலவர் நத்தம் கோவிலுக்கும் இன்னும் ரெண்டு மூணு கோவில்களையும் போய் பார்க்குற பாக்கியம் கிடைச்சது.
இங்கே யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அவெல்லாம் தர்ம சம்வர்த்தினி அம்பாள் சமேத நிருத்திபுரீஸ்வரரை போய் பார்த்து தரிசனம் பார்த்து எதிரிகள் பயத்தை நீக்கி வீரம் கிடைக்கிறதுக்கும் தொழிலில் முன்னேற்றம் மன நிம்மதி கிடைக்கிறதுக்கும் இந்த கிராம சிவாலயத்தில் போய் கூட்டமே இல்லாத இடத்துல சுவாமியை வேண்டிண்டு அருள் பெறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நமஸ்காரம்.